Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோட்டில் இந்த ஓட்டு வீடு வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 2.5 வருஷம் ஆகுது. 525 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 345 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங்கோடு இருக்குது. இது ஒரு ready to occupy house. Angle போட்டு கட்டியிருக்காங்க. ஃப்ளோர் பார்த்தோம்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. 525 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 345 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. தண்ணி தொட்டி இருக்குது. மோட்டார் அவைலபிளாக இருக்குது. DTCP approval இருக்குது. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது. இந்த ஹவுஸ் வந்துட்டு லோ பட்ஜெட்க்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்துட்டு என்ன விலை சொல்கிறாங்கன்னா 11 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.